தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா நம்ம திருநெல்வேலிக்கு தான் போகிறோம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜாகிர் ஹுசேன் ஐயா படுகொலையை கண்டித்து திருநெல்வேலியில் ஆர்ப்பாட்டம் நடக்குது. கண்டன ஆர்ப்பாட்டம். காவல்துறையை, அதாவது ஜாகிர் உசேன் ஐயா படுகொலையை தடுக்க தவறிய காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம். தாய் தமிழ் உறவுகள் பெருந்திரளாக கலந்துக்கிட்டாங்க. நேராக நம்ம ஜெகண்ணன் கடைக்கு வண்டியை நிறுத்திட்டு அண்ணன்கிட்ட 1000 ரூபா வாங்கினோம். செலவுக்கு வாங்கிட்டு அண்ணன்ட்ட ஒரு புரட்சி வாழ்த்துக்களையும் பெற்றுட்டு தம்பி சல்மானும் பைக்கில் வந்து சேர்ந்துட்டாப்புல. தூங்கி எழுந்திரிச்சு அப்போ தான் வராப்புல. 9 மணி ஆயிடுச்சு. நேராக பம்பில் போய் 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு நேராக பாலச்சந்திரன் வண்டியில் தான் நண்பர்களே போனோம். பாலச்சந்திரங்கிறது நம்ம உறவு தான், நம்ம தாய் தமிழ் உறவு. சுவாமிநாதன் ஐயா அந்த மஞ்சட்டி கட்டிட்டு மங்களகரமாக நிற்கிற நம்ம சுவாமிநாதன் ஐயா அண்ணன் சீமான் மேலே ரொம்ப பற்று. எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கும் கூட்டத்துக்கும் ஆர்வமாக வந்து கலந்துக்கிடுவாங்க. ஐயா சாப்பிட்டுட்டு வரேன் தம்பி அப்படின்னு சொல்லி வந்துட்டு நின்ட்டாங்க. காரில் ஏறியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் நேராக வண்ணாரப்பேட்டைக்கு போயிட்டோம். காவல்துறை அதிகாரிகள் ஏகப்பட்டவர். நாங்கள் என்னமோ பெரிய தீவிரவாத அமைப்பு மாதிரியும் எங்களுக்கு எதிராக பல பேர் போராடு கல்லை கொண்டு எறிய போகிற மாதிரியும் இவன்கிட்ட நாட்டை பாதுகாக்கிறதுக்கு நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். இவங்க மக்கள்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கணும். மக்கள் நம்மளுக்கு பக்கம் நம்ம பக்கம் தான் நிற்காங்க அப்படிங்கிறது கூட தெரியாமல் திமுக அரசு மண்டகசாயம் மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. நம்ம உறவுகள் பதாகை பிடிச்சிருந்தாங்க. எல்லா உறவுகளும் நமக்கு தெரிஞ்ச உறவுகளாக தான் இருந்திருந்தாங்க. பாளையங்கோட்டை, ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம். அதாவது நாங்கள் அம்பாசமுத்திரத்துலேருந்து கலந்துக்கிட்டோம் 4 பேர். நிறைய பேர் வருததாக இருந்துச்சு. நான் முதல் நாள் நிறைய பேருக்கு தகவல் சொல்லலை அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு விவரம் தெரியாமல் இருந்துட்டு, அதனால் நாங்கள் ஒரு 4 நபர்கள் மட்டும் கலந்துட்டோம். காளிமுத்தண்ணே ஏகப்பட்ட பேர் உரையாட்டினாங்க. முக்கியமாக காளிமுத்தண்ணே உரையாட்டினாங்க. நாங்குநேரி உறவு தம்பி காடுவெட்டி வேலு உரையாட்டினார். அப்புறம் கண்டன உரையை வந்து அக்கா சத்யா அவர்கள் உறுதிமொழி எடுத்தோம் எல்லோரும். அதுக்கப்புறம் மீடியாக்காரங்களாம் வந்து அக்கா சத்யா அவர்கள்ட்ட எதுக்காக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க அப்படிங்கிறதுக்காக கேள்வியெலாம் கேட்டாங்க. ஜாகிர் ஹுசேன் ஐயாவுடைய படுகொலையை நீதியை வேண்டி திமுக அரசை நாங்கள் எதிர்த்து போராடிட்டு இருக்கோங்கிறத அக்கா தெளிவாக சொல்லி எல்லா உறவுகளையும் சந்திச்சதில் சந்தோஷம்.
எதிர்த்து பேசக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதா என்கிட்ட சொன்னாங்க.
நான் உரையாற்றினேன் பாருங்கள்.
இல்ல கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டு தானே நாங்க போஸ்டர் ஒட்டிருக்கோம். இல்ல கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தின எங்க சத்யாகா செல்வனனை எதிர்த்து கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த சத்யாகா செல்வனனை கண்டிக்கின்றோம், இல்ல உறவுகளை கண்டிக்கின்றோம், நாங்க அங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துருக்கோம். இல்ல அங்கிருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம தாய் தமிழ் உறவுகளை அவங்களை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம். கொலைக்கு காரணமான குற்றவாளிகள் யாரு? காவல்துறை அதிகாரிகள். திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த எத்தனை கொலைகள் இருக்குல்ல, ஆர்டிஐல என்ன வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, திருநெல்வேலி புறநகர்ல நடந்த 211 கொலை. அதாவது 1/1/2020 31/12/2024 வரையிலான 5 ஆண்டுகளில் நடந்த திருநெல்வேலியில் மட்டும் நடந்த கொலைகளை சொல்லுங்க. திருநெல்வேலி புறநகர்ல 211 கொலை, திருநெல்வேலி மாநகர்ல 74 கொலை. கொலை சம்பவங்கள் தொடர்பாக 60 இடை சிறார்கள், 1045 பேர் கைது, 392 பேர் குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைப்பு. திருநெல்வேலி மாநகர பகுதியில் பெருமாள்புரம், பாளையங்கோட்டை, மேலப்பாளையம், தச்சநல்லூர், பேட்டை பகுதிகளில் சாதி ரீதியான கொலைகள். அவங்களுடைய சமூக சேவை என்னன்னு பாத்தீங்கன்னா, ரோட்ல நீங்க இப்ப ஹெல்மெட் போடாம போங்க தம்பி 500 ரூபா அவதாரம். எங்க அப்பன் குடிச்சிட்டு வரான். அந்த அப்பன் இல்ல, ஸ்டாலின் கிடையாது, எங்க அப்பன் குடிப்பான், வேலை வேலைக்கு 3 வேலையும் குடிப்பான், வேலைக்கு போறது கிடையாது. குடிச்சிட்டு வெளியே வந்திருக்கான் பையன், வண்டி இல்லாம வர்றாரு. என்னப்பா வண்டி இல்லாம வந்துட்டு இருக்கேன்னு கேட்டா, ஏ போலீஸ்காரன் வெளியில வரதுக்குள்ள பிடிச்சிட்டான் குட்டி அப்படின்ட்டு.
தலைவலி தாங்க முடியல, போய் வாங்கிட்டு வாப்பான்னு எங்க சித்தப்பன் கவுன்சிலர் தான் அவன் அனுப்புனான். 10,000 ரூபா அபராதம் தம்பி அப்படின்ட்டு. அவனே வேலை வெட்டிக்கு போகாம 3 வேலையும் குளிச்சுக்கிட்டு இருக்கான். எங்க அம்மைக்கு 1000 1000 கொடுக்கேன்னு சொல்லி அந்த திமுக அரசு நெஞ்ச தூக்கிட்டு நான் மகளிருக்கு 1000 கொடுத்தேன். என் அப்பன்ட்ட 10,000 வாங்கினல்ல, 10 வருஷத்துல எங்க 10 மாசத்துல எங்க அம்மாட்ட கொடுத்த 1000 எங்க அப்பன்ட்ட வாங்கிட்டல. அவன் கந்து வட்டிக்கு வாங்கிட்டு கொடுத்துட்டு வண்டி வாங்கிட்டு வந்தான். அவனே இஎம்ஐ போட்டு வண்டி வாங்கிட்டு ஊர்ல சுத்திட்டு கிடக்கான் வெட்டியா. என் அப்பனை குடிக்க வச்சே இல்லாம எங்க அம்மா வந்து சொல்லுதா, குட்டி 2500 தராரு அடுத்து நீ 2500 தரேன்னு சொல்லி அடுத்து அப்பன் வண்டியை பிடிச்சி 50,000 அபராதம் போட்டு விடுவான் அப்படின்ட்டு எங்க அம்மாட்ட சொன்னேன். அப்புறம் இந்த கல் இறக்கைக்காண்டி நம்ம பரமரத்துல இருந்து காவல்துறை அதிகாரிகள் பார்த்துட்டு போய் ஆய்வாளர்னு பொம்பளை ஆட்களாம் பொம்பளை, அதுவும் இந்த காவல்துறை அதிகாரிகள் பெண்களையும் கூட்டிட்டு போயிட்டு உடைக்காங்க. ஏ கல் இறக்கைக்கு ஏ அப்புறம் நீ சாராய கடை நடத்தல. அன்னைக்கு சீமானனை கைது ஆயிட்டுனா செல்வனை செய்தி போட்டு இருந்தாங்க. சீமானனை கைது ஆயிட்டாருன்னா திருநெல்வேலியில இருக்க அத்தனை டாஸ்மாக் உடைக்கப்படும் எங்க செல்வன் சொன்னாங்க. நான் எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன். செல்வனை கூட போய் நின்றுக்கிட்டு உட்கா எல்லாரையும் எல்லா இதையும் உடச்சி தள்ளிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருந்தேன். சாராய ஆலைய அண்ணன் கைதாகல, ஆக முடியாது. ஆமா ஆமா, அவசர அவசரமா அண்ணன் கைதாயிருந்தா அன்னைக்கு சாராய உடைக்கணும். காவல்துறை அதிகாரிகளை நீங்க பானை உடைக்க தான் வேலைக்கு எடுத்து வச்சிருக்கீங்களா? ஏன் ஜாகிர் ஹுசேன் ஐயா கொள்கைக்கு முன்னாடி வீடியோ போட்டாங்களா? அப்ப ஐயாவுக்கு பாதுகாப்புக்கு ஏதாவது பலப்படுத்துறதுக்கு நீங்க ஏதாவது ஏற்பாடு செஞ்சீங்களா? அதுக்கப்புறம் இந்த கேட்டுக்கிடுங்க தம்பி, இது நேற்று நடந்த சம்பவம். எங்க ஊர்ல என் நண்பன் நைட்டு 11 மணிக்கு வண்டியை காணல. காலையில எனக்கு போன் அடிக்காம மாப்பிள்ளை வண்டியை காணலன்ட்டு போலீஸ் காவல்துறை அதிகாரிக்கு போறோம். கூட போனவன் பார்த்துருக்கானே, ஒரு 3 பேர் 11 தள்ளிட்டு போனாங்க. நான் இவனுக்கு போன் அடிச்சேன், தூங்கிட்டு இருந்தா எடுக்கல. சரி வேற எவனோ பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போறான்னு விட்டுட்டேன்னு காவல்துறை அதிகாரிட்ட போய் சொன்னதா சொல்லுதான். ஓ உனக்கு தெரிஞ்சிருக்கு, நீ பார்த்துருக்க, அப்போ நீ இவன் ஃப்ரெண்டு, இவனுக்கு உனக்கு எப்பவுமே சண்டை இருந்திருக்குது, அப்படின்னா நீ தான் களவாண்டிருப்ப, அவனை எவனையோ கூட்டு வர சொல்லி நீ தான் அனுப்பி விட்டுருக்க. ஏ காவல்துறை அதிகாரி, ஓ உன்னை நம்பி தானே. ஐயோ நான் சொன்னேன் மாப்பிள்ள நீ அவன் சங்கடப்பட்ட பையன் பாவம், அண்ணனைக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு பல்சர் ஆசை வாங்கிட்டு இருந்தான், 11:30 காணல, இவனோட போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டா மாப்பிள்ளை இப்படி சொல்லுதானே அப்படின்ட்டு. ஆமா நீ அடுத்த வருஷம் 500 வாங்கிட்டு போடு, ரெண்டு வண்டியை களவாண்டு போவாங்க. எப்படி மனசுல நிறைய வருதே, அதான் பேசக்கூடாது. காவல்துறை தூங்கிக்கிறதா, ஹெல்மெட் மேடைக்காக பிடிக்கிறா. இந்த எழுதி வச்சிருக்கேன். கல் இறக்குற விவசாயி அவன் பானை உடச்சே கேஸ் போட்டதுக்கு, அதே மாதிரி டாஸ்மாக் கடையை அடிச்சு நாங்கள் என் தாய்மார்களை சொல்லுவேன். இப்போ தமிழ்நாட்டுக்காரன் ஃபுல்லாக சாதியவாதி சாதியவாதிங்க எல்லாம் சாதியவாதி இல்லைங்க. நாங்கள் எல்லாரும் என்ன ஒரே ஜாதியில இருந்தா நாம் தமிழர் நாமே தமிழர் அப்படின்ட்டு நாடார் தேவர் பள்ளர் பறையர் கோனார் எசி எல்லாரும் ஒன்றா தான் நிற்கும். நீ யாரு? மேலே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் மு க ஸ்டாலின், நீ யாரு? ஒத்த வீட்டுக்காரன் மொத்த வீட்டுக்காரனையும் ஜாதி வெறியன்னு சொல்லுவ. மீன் பிடிக்க போனா எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி பேராசைக்கு போறாம்ப, எங்க இருக்க பூர்வகுடி மக்கள் கள்ளர் மரபுகளுக்குலாம் நீ களவாணின்னு பட்டம் கட்டி வைப்ப. நீ யாரு? பஞ்சமர் நிலம் 12 லட்சம், அண்ணன் சொன்ன மாதிரி 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமர் நிலத்தை ஆட்டையை போட்டு நீ களவாணி தானே. அதிகாரம் இல்லாம நாங்க ரோட்ல அங்க அண்ணன் தம்பி சண்டை போட்டா ஜாதிய கலவரம்னு சொல்லி நீ எங்ககிட்ட சொல்லுது. நீ நாங்க அண்ணன் தம்பி நாம் தமிழர் கட்சியை எதுக்கு ஒரே காரணம் அவனுங்க. நம்ம இது வரைக்கும் கோனாரு தேவர் நாடாருன்னு பிரிச்சு வச்சுக்கிட்டு இருந்தவங்கள ஒன்னா நிக்க வச்சுட்டு சீமான்னு ஒருத்தன் பேட்டி கொடுக்க வச்சுக்கிட்டு இருக்கானே. அண்ணன் சொல்லிட்டாரு 10-15 அமைப்போட நிறுத்திடுவோம்னு நினைக்காத, 26 முடிவுக்குள்ள 50-60 அமைப்பை ஒன்னா ஏத்தி உன்னை சொட்டை நொறிச்சு ஓட விடுற வரைக்கும் அண்ணன் ஓய மாட்டாரு. இன்னைக்கு மட்டும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிட்டு பேரும் நினைச்சிடாதீங்க காவல்துறை ஆய்வாளர் அவர்களே. தினமும் நடக்கும். காளிமுத்தனை வீட்டுக்கு நீங்க தினமும் சம்மன் கொடுக்குற அளவுக்கு அண்ணன் இன்னும் வீரியமா பேசுவாரு. காளிமுத்தன் எங்க இருக்கா? அந்த இருக்காவல்ல அண்ணனோட ரசிகர் நான். அதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டாங்க நிறைய எழுதி வச்சுட்டு வந்தேன். பறையர் நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி ஐயா சொல்லியிருந்தார்ல, பஞ்சமர துண்டிச்சிட்டு எல்லாம் அவங்க சாதனையை நோட்டு போட்டு எழுதிட்டு வரணும், பேப்பரை பார்த்து படிக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. பஞ்சமர் நிலைமை என்ன சொல்லலாம், ஏர்போர்ட் மூர்த்தி எனக்காக நான் போராடி பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா என் தாய் தமிழ் உறவுகள் பேசுறாங்கும் போது எனக்கு அவ்வளோ ஆனந்தமா இருக்குன்னு ஏர்போர்ட் அது எவ்வளோ வலி தோய்ந்த இதயத்துல இருந்து எங்க அப்பா இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி ஐயா பேசியிருப்பாரு. நாங்க படத்துல எல்லாம் காமிச்சிருப்பாங்க, இந்த சாதிக்காரங்க இந்த மனநிலை, இந்த சாதிக்காரங்க இந்த மனநிலை. நானும் மதுரைக்காரன் தான் சொல்லுவார்ல விசாலையா, விசாலையா நானும் மதுரைக்காரன், அவர் உண்மையில மதுரைக்காரர் தான் போல இருக்குன்னு. ரெட்டி ஹிப்ஹாப் தமிழர்னு ஒருத்தர் உண்டுல்ல, அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா welcome to the மகராசி பரதேசி அப்படின்னு ரேப் சாங். அப்போ பரவாயில்லையே தமிழ் எவ்வளோ அப்படியே நான் காலேஜில் சில்லறையை செதற விட்டேன். அதுக்கப்புறம் அண்ணன் சீமானுக்கு எதிராக அறிக்கை விடேன், அவர் பூர்வீகம் வெளியே வந்துட்டு அரசியல்லே சினிமா துறையிலேயே நம்ம பூர்வகுடி தமிழர்களை எவ்வளோ அப்புறப்படுத்திருக்காங்கிறது இன்னொன்று இதையும் பார்த்து சொல்லிக்கிறேன். ஸ்டாலினையா பையன்ல அப்பாலாம் நமக்கு அவர் இருக்கிறதுனால நம்மளும் அவர் துண்டுச்சிட்டை பார்த்து படிக்க வேண்டிய நிலைமை இருக்கு. நாங்கள் சாதியவாதி, சரி நீங்க சாதியவாதி இல்லை தமிழ் தேசியவாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? ஈவே ராமசாமி திருநெல்வேலி பேருந்து நிலையத்துக்கு பேர் வச்சிருக்கீங்க, முடிஞ்சது. தமிழ தமிழனா பழிச்சவனுக்கு பெரியார்னு திருநெல்வேலி மாநகரத்தை ஏன் எங்க பாட்டை எங்க திருநெல்வேலியில போராடினா யாருமே இல்லையா? வேவு சிதம்பரனார் இல்லையா? பூலித்தேவர் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து தெரியுமா வெங்கடேசன் நாயுடு எழுத்தாளர் அரசியல் மார்க்சிஸ்ட் 5 ஆண்டு எம்பியா இருந்திருக்காருங்க. தெலுங்கு சாதியை சேர்ந்தவர் 5 ஆண்டு எம்பியா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வஜ்ரவேல் நாயுடு ஏவ வேலுன்னு சொல்றாங்களா, திருவண்ணாமலை மாவட்டத்தை முழுக்க முழுக்க தெலுங்கு மாநிலமா மாத்திட்டு இருக்காங்கன்னு பாரிசாலனை பேட்டியில கொடுக்காங்க. ஏ யாரா அப்படின்னு பார்த்தா ஏவ வேலு இங்க இருக்கார்ல கே என் நேரு, திருச்சியில ஒரு மனுஷன் வெள்ளை சட்டையை போட்டு தமிழ், அவர் உட்காந்து நெஞ்சில நெஞ்சில அடிச்சு அழுதாரு. எங்க இந்த இவன் யாருன்னு பார்த்தா இவன் ரெட்டியா இருக்கான், அவன் யாருன்னு பார்த்தா அவன் ரெட்டியா இருக்கான், அவனுக்கு கீழே இருக்கவன் ரெட்டியா இருக்கான்னு பார்த்தா தமிழருக்கு ஒருத்தனுக்கு ஒரு பொறுப்பும் விட மாட்டேங்கானுங்கண்டு. தாய் தமிழ் உறவுகள் புரிஞ்சுக்கணும்னு 2-3 பேர் இருக்காங்க. PK Sekarbabu Naidu, Velmurugan நேற்று சட்டமன்றத்துல சாதி வாரி கணக்கெடுப்பா. அது நாங்க அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்கட்சி பேச வேண்டியதா, இவன் எதுக்கு கூட்டணி கட்சியில இருந்து பேசாண்டு வேல்முருகனை பிடிச்சி சேகர்பாபு நாயுடு பேசினாண்டு. ஐயா வேல்முருகன் ஐயா உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட, எதுக்கு அவங்கள்ட்ட கூட்டணியில இருந்துகிட்டு இவ்வளவு மானப்படணும்? எங்க அண்ணன் சீமானுக்கு எதிராக வேற ஆட்களை திரட்டி வச்சு பேசிக்கிட்டு இருங்க. தயவு செய்து நம்ம தமிழர்களுக்காண்டி பேச நீங்க ஒரு அணியில நின்று வரணும் வரணும் ஆட்சி இல்லை. எங்க அண்ணன் எங்களுக்காண்டி உறுதியாக நிற்பாரு, உங்களை நம்பி இல்லை. ஆனா நீங்க இருக்க வரைக்கும் மானப்பட்டுக்கிட்டே இருங்க. நீங்க திருமாவளவன் ஐயா கூட்டணியில இருக்கவங்க கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட மானப்பட்டுக்கிட்டே இருங்க. அப்புறம் சீனிவாசன் ரெட்டியார் பாஜக மாநில பொதுச் செயலர், ஆளே இல்லை நம்மகிட்ட. அதுக்கப்புறம் யார் வை கோபாலசாமி நாயுடு. இங்க நடந்த கொலைகளை சொல்லாதீங்கன்னா 30 வருஷத்துக்கு முன்னால குறிஞ்சாங்குளம் தென்காசி மாவட்டத்துல 4 ஆதி தமிழ் குடி பறையர்களை வெட்டி கொன்னது மட்டும் இல்லாம ஆணுறுப்பு அறுத்து வாயில வச்சது எதுக்கு? பூர்வகுடி தமிழ் ஆதி தமிழ் குடி பறையறின மக்கள் கோயில் கட்டி சாமியை கும்பிட்டுட்டாங்கிற ஒரே காரணத்துக்காண்டி யாரு வைகோன்னு ஒருத்தனுக்கு கும்பிடு போட்டுட்டு அலையுதம்ல, அவன் தம்பி ரவிச்சந்திரனும் அவன் தாய் மாமன் அவன் பேர் நல்ல பேர், அவனும் சேர்ந்து தான் அதுக்கு காரணம் அப்படின்ட்டு. எதனால அந்த கொன்னவங்களை இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணல? அரசியல் அதிகாரம். இப்ப செல்வனன் எனக்கு தெரிஞ்சவருங்க என்ன எங்கனையாவது அடி வாங்க விட்டுட்டு ரோட்ல பாப்பாரா? இல்ல. எங்க சீமானனை நாளைக்கு மீனவர்கள் அங்க போறாருன்னு சொல்லி மீனவனை பிடிச்சா மீனவனை அடி வாங்க விட்டுவாரா? நம்ம இப்போ ஒரு உதாரணத்துக்கு சிம்பிளா சொல்லி முடிச்சிருந்தேங்க, நேரம் ரொம்ப நேரம் இல்லை எனக்கு. இப்போ ஆந்திராவுக்கு போய்க்கிடுங்க. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி ஆளுவார், இல்லை சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேரும் ஆளுவாங்க. இங்க ரெட்டி, இங்க நாயுடு. அவன் இப்போ நம்ம அண்ணன் நேற்று ஒரு கூட்டத்தில் சொன்னார்ல, இங்க நாடார் ஆண்டா நாடார் உள்ளவங்களும் ஆதிக்கம் பெற்றோம் அப்படிங்கிறக்காண்டி நம்ம மற்ற சாதி போடுறதில்ல, தேவர் ஆண்டா தேவர் சாதி ஆதிக்கம் பெற்றோம் அப்படின்னு மற்ற சாதி போடுறதில்ல, கோணர் ஆண்டா கோணர் சமுதாயத்தில் உள்ளவங்களாம் ஆதிக்கம் பெற்றுவான்னு மற்ற சாதிக்காரன் போடுறாங்களேன்னு நம்ம அண்ணன் சொல்லுதாருல. அது எவ்வளவு பெரிய. ஆனா இதுல எதுக்குமே சம்மந்தம் இல்லாம ஒருத்தனுக்கு ஓட்டை போட்டுட்டு நம்ம அவன் எல்லார்ட்டையும் இவனும் கை கட்டி நிற்க, நம்மளும் அவன்கிட்ட கை கட்டி நிற்கணும்னு சொல்றதுல அவன் எவ்வளவு ஏறி அடிக்காம பாருங்க நம்மளை. இவனை ஈனாவான பயலுவ எத்தனை அடி அடிச்சாலும் எவ்வளவு கலாண்டு தின்னாலும் 500 1000த்துக்கு நம்மளோட ஓட்டு போட்டுருவானுன்ட்டு ஒரு கவுன்சிலர் ஆவிட்டுருவானுலா ஆந்திராவில் நம்ம உறவுகளை கவுன்சிலர் ஆவிட்டுருவானுலா? ஜெகன்மோகன் ரெட்டி இவன் ரெட்டி பயலுக்கு நம்ம கை கட்டி நிக்கதான் நாயுடு நினைச்சு நம்ம நாடாரையோ இல்லை தேவரையோ ஆந்திராவில் அங்க முதலமைச்சர் ஆக்கிடுவானா? வெறும் கவுன்சிலர் ஆனதுக்கு இந்த சைடு போங்க நீங்க மீனவன் அடிக்கானா, அந்த சைடு போங்க கர்நாடகத்துல காவிரி நதிநீர் கேட்கும் அப்படின்ட்டு நம்ம பெண் பிள்ளைகளை மார்பை புகைப்படம் எடுத்து சமூக வலைதளத்தை பரப்பி விடுதானவளா இல்லையா? இங்க போங்க ஆந்திராவுக்கு மரம் வெட்ட வந்ததுக்காண்டி சுத்தி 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 அடிக்கான். கேட்க கேரள அப்ப எல்லாம் முடிஞ்சுது, அப்ப எல்லாம் அப்படிங்கிறக்காண்டி மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்கான். தாய் தமிழ் உறவுகள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு நான் அய்யாவழி பையன் தான், ஐயாவளியில இருந்து வந்திருக்கேன், என்னால ஐயா சாமி கும்பிடுவேன். எங்க மக்களுக்காண்டி நான் ஒண்ணு இந்த இதில் பதிவு பண்ணிட்டு போயிடுறேன். எல்லாரும் ஆளுநர் ஐயாவளிக்கு ஆதரவா பேசுறாரு. அவன் ஆளுநர் ஐயாவளிக்காண்டி பேசல, ஐயாவளிக்காரன் ஓட்டுக்காண்டி பேசுறான் ஐயா. அவன் சனாதனத்தை ஐயா ஆதரிச்சாருன்னு சொல்லும் போதே ஐயா எதிர்த்து வந்தவர், அவர் அய்யாவழி கொண்டு போனது உங்ககிட்ட இருக்க ஓட்டை அவன் புடுங்கைக்கு தான். அதனால அவன் ஐயாவளிக்கும் இந்துக்கும் நல்ல ஜீவன். அவன் இந்துங்க ஒண்ணுக்கு தான். ஐயா என்ன சொல்லியிருக்காரு? தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம். யார் வந்திருக்கா? அண்ணன் தான் வந்திருக்காரு சீமானே. தாழ கிடந்துகிட்டு இருக்குல்ல, தாழ்ந்துட்டு நம்ம தமிழ் சமூகம் தாழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தை தற்காப்பு வந்திருக்க ஒரே தலைவன் எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் தான். என் மக்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிட்டேன், தயவு செய்து இந்துக்களுக்கான ஒரே கட்சியா நம்ம பிஜேபி அப்படின்னு போகாதீங்க. அண்ணன் தமிழ் ஐயா வைகுண்டர்னு ஒருத்தர் இருந்தா கூட அண்ணன் பக்கத்துல தான் போய் நின்றுப்பாரு. இல்ல ஐயா வைகுண்டர் அவதாரமாவே வந்திருக்கிறதுனால ஐயா அண்ணன் சீமானா தான் வந்திருக்காரு. தயவு செய்து என் தாய் தமிழ் உறவுகள் அய்யாவழி சாமி கும்பிடு, எல்லா சாமிக்கும் ஐயா ஒண்ணா அண்ணன் அண்ணன் நம்ம தமிழ் சமூகம் எல்லாருமே அண்ணனுக்கு ஆதரவு கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த காவல்துறை அதிகாரிகள்ட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் கடைசி வச்சுட்டு முடிச்சுக்கிட்டேன். எங்க நீங்க இந்த கொலையை தடுங்க, தடுக்காம போங்க. ஏன்னா அதை நீங்க தடுக்க சொன்னாலும் தடுக்க போறது கிடையாது. 26ல இவரை ஒரே அடிச்சா தூங்கிட்டு இருக்கானே எழுப்பிடலாம், தூங்கிட்டு இருக்காமே நடிக்கணும்னு எழுப்ப முடியாது. 26ல ஒரே அடியா ஒழிச்சு கட்டிட்டு நாங்க வந்து இப்ப கொலைகளை சரி பண்ணிக்கிட்டோம். தாய் தமிழ் முக எல்லாரும் அண்ணன் தம்பியை நாங்க பழகிக்கிட்டோம். 26ல தான் எங்களுக்கு வேலை. உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நீ உங்ககிட்ட சண்டை போட்டா நாங்க காலமுள்ள சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கணும். ஒரே இது அரசியல் அதிகாரம் தான். அதனால காவல்துறை அதிகாரிகள்ட்ட ஒரு ரெக்வஸ்ட், விகே புரம் தான் என் நண்பன் பல்சர் 1.5 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்களா, நீங்க கொலையெல்லாம் தடுக்கண்டாம், தயவு செய்து அவன் நேற்று காணாம போன அந்த பல்சரையாவது கண்டுபிடிச்சு கொடுங்க. எங்களுக்கு இங்க வந்து துப்பாக்கி வந்து நீங்க பாதுகாப்புலாம் கொடுக்கண்டாம். அந்த பையன் பாவம் நேற்று வந்து மூக்கால அழுதுட்டு கிடக்கான். எல்லாரும் எங்களை போய் சிசிடிவில ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வர சொல்றாங்கடா. அட கடவுளே, நாங்க போய் டவுசரோட நின்றுட்டு இருந்தா தானே ஃபுட்டேஜ் பார்க்கணும்னே ஒருத்தன் வண்டி எடுத்துட்டு போயிட்டாமே அப்படின்ட்டு.
ஏ தம்பி போலீஸ்காரன், ஏன்னா போலீஸ்காரன் வரலன்னு தான் நாங்கள் வந்திருக்கோம். அவன் எங்க மதிக்கவே மாட்டேங்கான். ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் ஃபுட்டேஜ் எடுத்துட்டு நாங்கள் கொடுக்க நீ உன் சம்பளத்தை ஏன்ட்டு தந்துட வேண்டியதானே? அப்பனா நீ எதுக்கு இருக்க? என் பெண் பிள்ளைகளை பாதுகாக்க இவன் வாட்ச்மேன் எதுக்கு வச்சிருக்கோம்? வீட்டுக்குள்ள ஒருத்தன் வரக்கூடாது, வர்றதுக்கு முன்னாடி பிடிக்கணும் அப்படின்ட்டு தான். வாட்ச்மேன் வராம தூங்கிட்டான், வீட்டுல இருந்து எல்லாத்தையும் கலாண்டு போயிட்டான். வாட்ச்மேனை அடிச்சு விரட்டுறதே தான் வேலை. அதே மாதிரி இந்த 26ல் அப்பான்னு சொல்லிட்டு ஒரு டோப்பா சுற்றி அலையாம அவனை அடிச்சு விரட்டுறதே தான் எங்க வேலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர் புரட்சி எப்பொழுது வெல்லமா, நாளை மலரும் நமது வெற்றியை சொல்லும்.